கட்டளையிட்ட போது என்னுடைய உந்தி என்று சொல்லக்கூடிய தொப்பின் இடமாக செந்தாமரை என்று சொல்லக்கூடிய மலரை ஏற்படுத்தி மலரின் இடமாக ஐமுகம் படைத்த ஒரு புத்திரனை நான் ஏற்படுத்தினேன்.
ஆ. ம். ஆ.
அந்த புத்திரனானவன் நன்கான முறையிலே வாழ்வாங்க வளர வேண்டும். ஆனால் அதற்கு வேண்டிய இல்லறம் என்று நல்லறத்தை செய்ய துணையால் ஒருவன் வேண்டும்.
ஆ.
தேவர்களும் இந்த அரக்கர்களும் அமிர்தம் கிடைக்கின்ற போது ஆழ்கடலில் இருந்து தோன்றிய நாமகள் என்று சொல்லக்கூடிய கலைமகளை அந்த பிரம்மதேவனுக்கு துணைவியாக்கி அந்த துணையின் பொருட்டு ஒரு இடத்தை காண்பிக்க வேண்டும் என்று சத்தியலோகத்தை அவர்களுக்கு நிறுவி இருக்கு யசுர் சாமம் அதர்வனம் நான்கு வேதங்களை அவர் கரம் ஒப்படைத்து நானிலம் என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்ச பூமியிலே உயிரினங்களை உற்பத்தி செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டு பிரம்மனானவன் இந்த நான்கு வேதங்கள் பலிக்கின்றதா இல்லையா என்பதை பரிசோதிக்க தன்னுடைய மனதிலே நான்கு வேதங்களை பதிய வைத்து மானசீகமாக ஏழு புதல்வர்களை பெற்றார்.
ஆ. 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 ஆ.
அந்த ஏழு புதல்வர்களும் பிரபஞ்ச பூமியிலே உயிரினங்களை உற்பத்தி செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்ட போது வடக்கே இமயகிரி முதல் தெற்கே கன்னியாகுமரி வரையிலே இந்த பிரபஞ்ச பூமியிலே உயிரினங்களை உற்பத்தி செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டோம்.
ஆமா. ஆ. ஆ.
நேராக வடக்கே இமயகிரி சார்ந்தார்கள். அங்கு ஓம் ஓம் என்று சொல்லக்கூடிய லிங்கார ஒலியை கேட்டு எல்லா நிலையிலும் உயிரினங்களை படைப்பதை விட இந்த ஓம் என்ற ரீங்கார ஒளி இந்த உலகத்திலே நாதாந்த பொருளாக இருக்கின்றது.
ம். ஆமா.
அதையே நம்பி தியானம் செய்து நாம் பிறந்த கடனை தீர்ப்போம் அப்படி என்று அவர்கள் எல்லாம் தவத்தில் ஆழ்ந்துவிட்டார்.
ஆ.
அதை கண்டறிந்த இந்த தக்கனானவன் மீண்டும் தன்னுடைய வலது பெரு விரலிலே இருந்து தக்கன் என்று சொல்லக்கூடிய ஒரு பிள்ளையும் தன்னுடைய இடது பெரு விரலிலே இருந்து தரணி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியை உற்பத்தி செய்து இருவரும் ஒன்று கலந்து பிரபஞ்ச பூமியிலே அவர்களை உற்பத்தி செய்ய கட்டளையிட்டார்.
ம். ஆ.
முந்தி முதலாக தக்கனானவன் தரணி என்பவர்களை கூடி இரண்டாயிரம் பிள்ளைகளை பெற்றான்.
ஆ.
அந்த இரண்டாயிரம் பிள்ளைகளும் இமயகிரி பர்வதம் சார்ந்து இறைவனாக இருக்கக்கூடிய ஈசன் அடியார்கள் துதிக்கக்கூடிய சொற்களை விடுத்து அவங்க எல்லாம் பிரபஞ்ச உற்பத்தி செய்யணும் கிளம்பிட்டான்.
ஆ. ஆ.
அதிலே ஏழு முந்தி முதலாக சென்ற முனிவர்களே இளையவனாக இருக்கக்கூடியவன் கபிலன்.
ஆமா. ஆ.
அந்த கபிலன் ஆனவன் கண் விழித்து பார்த்து எறும்பு சாறை போன்று வரிசை வரிசையாக வருகின்றார்களே, இவர்கள்.